ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சட்டுன்னு ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. 1/4 டீஸ்பூன் கடுகுளுந்து, 3 வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துக்குவோம். கூட ஒரு பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்குவோம். சேர்த்து ஆயிலில் நல்லா பொரிய விட்டுருவோம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. கட் பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்கை சேர்த்துக்குவோம். உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்குவோம். கலந்து விட்டுட்டு இப்போ இந்த உருளைக்கிழங்கு வறுவலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். கூடவே ஒரு 3 பூண்டு பல்ல எடுத்து தோல் நீக்காமல் நச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். உருளைக்கிழங்கு கூட சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக விட்டுருவோம். ஓப்பன் பண்ணுவோம். இப்போ இதை நல்லா மறுபடியும் கலந்து விடுவோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ மறுபடியும் மூடி போட்டு விடுவோம். ஓப்பன் பண்ணுவோம். பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லாவே வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுட்டு இந்த உருளைக்கிழங்கு பொரியலுக்கு தேவையான மசாலா சேர்த்துருவோம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள். இந்த 2 மசாலா பொடி தான் வந்து நம்ம இந்த உருளைக்கிழங்கு வறுவலுக்கு சேர்க்குறோம். இப்போ இதை நல்லா எண்ணெயில் வதக்கிடுவோம். இது எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கிடுவோம். மல்லி இலை சேர்த்து நல்லா உருளைக்கிழங்கு கூட வதக்கிக்குவோம். 5 மினிட்ஸுக்கெல்லாம் அருமையான urulaikilangu varuval ரெடி ஆயிடுச்சு. இதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்குவோம். பாருங்கள், இப்போ அருமையான டேஸ்டியான urulaikilangu varuval வந்து ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா வெறும் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம், எலுமிச்சம்பழ சாதம், எல்லா சாதத்துக்கும் வந்து இது அல்டிமேட் சைட் டிஷ்ஷாக இருக்கும். நான் பண்ணியிருக்க இந்த urulaikilangu varuval உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.